ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ரொம்ப முக்கியமான வீடியோ. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது இந்த மாதம் இந்த வாரத்தில் சூரிய கிரகணம் வரப்போது. நீங்கள் கர்ப்பிணிகளாக இருந்தீங்கன்றப்ப நான் சொல்கிற இப்போ ஒரு சில விஷயங்கள் செய்யவே செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம கர்ப்பமாக இருக்கும்பொழுது ரொம்ப சேஃபாக இருக்கணும். ஏன்னா நம்ம செய்கிற சிறு தவறுகள் கூட குழந்தைய பாதிக்கும், குழந்தையோட ஆரோக்கியம் வந்து கெட்டு போகலை. ஏன்னா ஒரு ஒரு விஷயம் நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணணும். எந்த அளவு ஒரு குழந்தை வந்து வெளியே இருக்காங்களோ அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறோமோ அதே போல் அவங்க வயிற்றுக்குள்ளே இருக்கிறப்போ ஒரு ஒரு விஷயம் கவனம் பண்ணால் மட்டும்தான். இப்போ நிறைய விஷயம் வந்து சின்ன சின்ன விஷயம் கூட குழந்தைக்கு வந்து எதிராக வந்து மாறிடுது இல்லைங்களா? அந்த வகையில் இந்த ஆண்டு ஒரே மாதத்தில் ரெண்டு கிரகணம் நடக்குது. இப்போ தான் சமீபத்தில் ஒரு சந்திர கிரகணம் போச்சு, இதுக்குள்ளேயே ஒரு சூரிய கிரகணம் வருது இல்லைங்களா? சூரிய கிரகணம் விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று இல்லைங்களா? கிரகணத்தின் போது நிறைய பேர் ரொம்ப சேஃபாக இருக்கணும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். அப்படி கர்ப்பிணி பெண்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எந்த நேரத்தில் தொடங்குது என்ற ஒன் பை ஒன் விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட் நான் உங்களுக்கு டைமிங் சொல்லிடுறேங்க. இந்திய நேரப்படி பகல் வந்து ரெண்டு இருபது மணிக்கு தொடங்கி மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சம் அடைஞ்சு மாலை ஆறு பதிமூணு மணிக்கு நிறைவடையுது. இந்த நேரம் டைமிங் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டு இருபது மணிக்கு தொடங்குது, மத்தியானம் ரெண்டரைக்கு ஒரு ரெண்டே காலுக்கு தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஃபிஃப்டீனுங்கெல்லாம் உச்சமாகுது. மாலை ஆறு ஒரு பத்துக்கெலாம் முடிஞ்சிருதுன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சூரிய கிரகணம் வந்து இந்தியாவில் காண முடியாதுன்னு சொல்லப்பட்டா கூட ஆனால் பகல் பொழுது நடக்குதுன்றப்போ சூரிய கிரகணத்தை போய் நம்ம எடுத்துக்கோ. ஏன்னா சூரியன் எல்லாருக்கும் பொதுவான ஒன்று இல்லைங்களா? ஸோ இங்கே படும் அங்கே படும்னு சொன்னால் கூட நம்ம கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப சேஃபாக தான் இருந்துக்கணும். இந்த டைமில் கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்றப்ப வெளியே வரக்கூடாது, ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது, ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தாலும் செக்கப் போகிறதா இருந்தாலும் இந்த டைமிங் முடிச்சுட்டு இந்த நேரத்தை முடிச்சுட்டு வெளியே போகணும். ஏன் அப்படின்றத சொல்கிறேங்க. மோஸ்ட்லி வந்து அப்போல்லாம் வந்து சூரிய கிரகணம் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்றப்ப அந்த அப்போ வந்து குழந்தை திடீர்னு வந்து ஒரு குழந்தைக்கு வந்து கண்ணு சரியில்லாமல் பிறந்துடும், காலு சரியில்லாமல் பிறந்துடும். இது மாதிரி பிறக்கிறப்ப ரீசன் வந்து சூரிய கிரகணம் அப்போ நீங்கள் எதனா பண்ணியிருப்பீங்க, அதனால தான் இது மாதிரி ஆச்சுன்னா சொல்லுவாங்க. ஆனால் அப்போ ஸ்கேன் இல்லை, செக்கப்பில் எதுவுமே இல்லை, ஜஸ்ட் வீட்டிலே குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் வந்துருச்சு. ஆனாலுமே இப்போ குழந்தை பிறந்தாலுமே அப்படி குழந்தை பிறந்தா அப்படி தான் சொல்கிறாங்க. நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னுடைய பாப்பாவுக்கு வந்து வயிற்றுல வந்து தொப்புள் மேலே ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கும். ஸோ என் வீட்டில் இருக்க இன்னும் கூட சொல்லிகிட்டே இருப்பாங்க, யார் வந்து பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, சூரிய கிரகணம் அப்போ வந்து நீ வந்து சரியாக இருந்திருக்க மாட்டே, ஒரு சில குழந்தை காதில் வந்து ஓட்டை விழுந்திருக்கும், இது மாதிரி நிறைய இருக்கும். பட் வந்து அது வந்து ஆன்மீக ரீதியாக அவங்க பார்க்கும்போது இது மாதிரி தான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எனக்கு அப்போ என்ன தோணும், ஒருவேளை நம்ம சரியாக இருந்திருக்கலாமோன்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தோணும். இப்போ வந்து தோணுது, ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்றப்போ ஒரு லேசியால் நம்ம இப்படி இருந்தால் ஒரு குழந்தைக்கு நல்லதுன்றதால தான் நிறைய நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்படி இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணி பாருங்களேன். இன்றைக்கி ஒரு நாள் அந்த கிரகம் நடக்கிற அந்த ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் சேஃபாக வீட்டுக்குள்ளே இருந்து பாருங்கள். அது குழந்தைக்கு நல்லதுன்றப்போ ரொம்ப நல்லதுன்றப்போ நம்ம அம்மா இல்லையா, குழந்தைக்கு எது நல்லதுன்றோம் பண்ணுறது நம்ம பண்ணிட்டா வருவோம். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு எங்கேயும் வெளியே போகாதீங்க, எந்த ஒரு காயும் நறுக்காதீங்க. அதே மாதிரி அந்த டைமில் எந்த ஒரு பொ இலையை பிடிச்சி கி கிள்ளக்கூடாது, அப்புறம் வந்து சொரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பெட்ஷீட்டில் இருக்க நூலை பிடிச்சி இழுக்கக்கூடாது, பல்லு கடிக்கக்கூடாது, நகம் கடிக்கக்கூடாது, ஹேர் கட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சப் சப்புன்னு காலை அழுத்தி அழுத்தி நடக்கக்கூடாது. மோஸ்ட்லி எங்கேயும் அவுட் அவுட் சைட் ட்ராவல் எங்கேயும் போகவே கூடாது. மோஸ்ட்லி எப்படி இருக்கணும், வீட்டுக்குள்ளே அமைதியாக சேஃபாக இருக்கணும். அது மாதிரி எல்லா அந்த டைமில் எந்த ஒரு பொருளையும் ஹைஃபையாக நிறைய சாப்பிடக்கூடாது. சும்மா ஒரு ஃப்ரூட்ஸு ஜூஸ் அது மட்டுமே எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த் ரொம்ப ஹெவியாக சாப்பிடக்கூடாது. ரொம்ப டைஜஷன் ஆகாது, எந்த ஒரு பொருளையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே மோஸ்ட்லி வந்து அந்த டைமில் வந்து சூரிய கிரகணம் நடக்கிறப்போ கதிர்வீச்சோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வெளியே போகணுன்றப்போ கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி ஏற்படுறதுக்கான சான்ஸ் அதிகம். ப்ளஸ் வந்து அந்த கதிர்கள் வந்து பாதிப்படையும் போது தோலில் வந்து அரிப்பு, நமைச்சல் இது மாதிரிலாம் ஏற்படும் அப்படின்றத சொல்லுவாங்க. நார்மலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் இந்த டைமில் இன்னும் நீங்கள் வெளியே போனீங்கன்றப்போ இன்னும் உடம்பு ரொம்ப வீக் ஆகிடுன்றது அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து நல்லா தான் நார்மலாக ஒரு விஷயம் சொல்கிறப்ப நம்ம அதை ஃபாலோ பண்ண மாட்டோம் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு சில மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது நம்ம அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம். அதனால் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் இந்த கிரகணம் நடக்குதுன்றப்போ கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க, நல்லது தான், சரிங்களா? அது மாதிரி நீங்கள் வீட்டில் சமைச்சுலாம் பொருட்களை வச்சுருக்கீங்கன்றப்போ அளவாக திட்டமாக காலைல சமைச்சுக்கோங்க. ரெண்டரைக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்குள்ளே கொஞ்சம் க்ளீனாக இருந்துக்கோங்க. வீட்டில் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் காலைலேருந்து குளிக்காமல் இருக்கலாம், குளிச்சுட்டுலாம் இருந்துக்கலாம். ஆனால் கிரகணம் முடிஞ்சோடனே குளிச்சு முடிச்சிடணும். நீங்கள் தண்ணியெலாம் பிடிச்சி வச்சுருக்கீங்கன்றப்ப அதில் ஒரு தர்பை புல் போட்டு வச்சுக்கோங்க. கையில் ஒரு தர்பை புல் வச்சுக்கோங்க. சமைச்ச சாப்பாடு மேலே ஒரு தர்பை புல் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி முக்கியமாக அந்த டைமில் வந்து கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்க யாராக இருந்தாலும் வந்து ஓரளவு லிமிடெட் ஃபுட் மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபுட்டில் எடுத்துக்காதீங்க. நேரடியாக கண்ணில் பார்க்கக்கூடாது. மோஸ்ட்லி இங்கே வெளியே போகவே கூடாது. அதே மாதிரி கிரகணம் டைமில் வந்து நீங்கள் உறங்குறது தவிர்க்க தூங்கக்கூடாது, அவாய்ட் பண்ணணும். ரொம்ப டயர்டாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ நீங்கள் தூங்கிட்டே இருந்தீங்கன்னா நாள் ஃபுல்லாக தூங்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி அந்த டைம் அந்த சாப்பிட்ட வெங்காயம், பூண்டு அது மாதிரி சமைச்சதை சமைச்சிருக்கீங்கன்னா அது நீங்கள் சாப்பிடக்கூடாதுங்க. அதில் ரொம்ப நல்லது கிடையாது. கத்தி, அருவாமனை, கத்திரிக்கோல், மிஷின் தைக்கிறது, ஆரி ஒர்க் போகிறது மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே பண்ணவே கூடாது. கொஞ்சம் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், சரிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சேஃபாக இருங்க. Okay friends, thank you, bye.